அனைவருக்கும் வணக்கம். பசும் பாலும் அதிலிருந்து தயாரிக்கிற தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது எல்லாத்தையும் வெறும் உணவுப் பொருளாக தான் பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் பல அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி சித்தர் பாடல் ஆதாரத்தோட தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதல்ல பசும் பாலை பற்றி பார்க்கலாம். பசும் பாலோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசும்பாலை குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தினமும் குடிக்கலாம். இது பழைய சுரம், புண், வயிற்று வலி, பிரமேகம், பலமின்மை, உடல் மெலிவு பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பசு மாட்டு தயிரோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசு மாட்டு தயிரை தினமும் சாப்பிட்டா பசியை உண்டாக்கும், இசிவு, சீரண நோய், தாகம், ஆயாசம், காசம், உடம்பு எரிச்சலை தடுக்கும், குணமாக்கும். அடுத்ததாக ஆடை எடுத்த தயிரோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. ஆடை எடுத்த தயிரை சாப்பிட்டா சிலேத்தும நோய்கள், ஆயாசம், மூத்திர கிரிச்சாரம், வாத கிராணி, மேக நோய்களை தடுக்கும், குணமாக்கும். அடுத்ததாக பசு மோரோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலத்தை இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசு மோரை தினமும் குடித்தா வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூணு தோஷங்களையும் சமநிலைப்படுத்தி உடம்பை தினமும் காப்பாற்றும் அப்படிங்கிறாரு அருள்மிகு சித்தர் ஸ்ரீமத் தேரையர். அருள்மிகு சித்தர் ஸ்ரீமத் அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, மோரை தினமும் குடிச்சா வீக்கம், மகோதரம், வயிற்று வலி, பாண்டு ரோகம், பித்த கோபம், இடுமருந்தால் ஏற்படுற நோய்கள், பேதி, பசியின்மை, உடல் சூடு, அதிக தாகம் இது எல்லாத்தையும் தடுக்கும், குணமாக்கும் அப்படிங்கிறாரு. பசு வெண்ணெயோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலத்தை இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசு வெண்ணெய்க்கு கண் நோய், கண் எரிச்சல், பீழை சாரல், சொட்டு மூத்திரம் இது எல்லாம் குணமாகும், பசியை அதிகரிக்கும், உடலை குளிர்ச்சியாக்கும், உடல் பலத்தை அதிகமாக்கும். ரொம்ப முக்கியமாக ஆண்களுக்கு விந்து அணுக்களை அதிகமாக்கும், அதாவது தாது விருத்தியை உண்டாக்கும். வெண்ணெயை சாப்பிடலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க. கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் அனுமாருக்கும் பிரியமானதே வெண்ணெய் தானே. கடைசியாக பசு நெய்யோட மருத்துவ குணத்தை விளக்குற சித்தர் பாடலத்தை இப்போ பார்க்குறீங்க. பசு நெய்யை தினமும் பயன்படுத்தினா தாகம், உழலைப்பிணி, வாந்தி, பித்தாதிக்கம், வாத விஷம், ரணப்பிரமேகம், வயிற்றில் எரிவு, பித்த விக்கல், இருமல், வயிற்றுவலி, வறட்சி, சினைப்பு, குடல் நெளிதல், அஸ்தி சூம்பல் இதெல்லாம் குணமாகும். ரொம்ப முக்கியமாக மூல நோய்களை தடுக்கும், குணமாக்கும், உடம்புக்கு அதிக பலத்தையும் புஷ்டியையும் உண்டாக்கும். ஆனால் அளவாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் ஏழு மணிக்கு என்னோடய ஷார்ட்ஸும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு வீடியோ வெளியிடுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.